Welcome to AAA Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்டியாக கோவக்காயை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பண்ண போகிறோம். இது பண்ணுறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு காரத்துக்கு 4 காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா கூட எக்ஸ்ட்ரா ஒரு 2 வேணால் நம்ம சேர்த்தாலே போதும். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு நல்லா ஆற வச்சு பவுட்ரை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து அரை கிலோ அளவுக்கு கோவக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா இதை சின்ன சின்னதாக ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு ஒரு 2 அல்லது 3 மணி நேரத்துக்கு நல்லா ஊற விட்டுருங்க. பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஊறி தண்ணிலாம் நல்லா வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஊற வச்ச கோவக்காயை அதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இது மூழ்கிற அளவுக்கு நம்ம வினிகர் வந்து சேர்த்துக்கலாம். வினிகர் சேர்த்து இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்படி வினிகரில் வேக வைக்கிறதுனால இது வந்து ஒரு வருஷத்துக்கு இது வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கோவக்காய் நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து அதே பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எந்த எண்ணெய் வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மசாலா பவுட்ரை வந்து இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலா கருகாமல் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வறுத்தா மட்டும் போதும். மசாலா கருகிடாமல் லைட்டாக வறுத்துக்கோங்க. அடுத்து இதில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு வினிகர் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வினிகர்லேயே இந்த மசாலாவை கொதிக்க விடுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கெட்டியாயிரும். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வினிகர் கோவங்காயோட அந்த மசாலாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்பவும் அருமையான கோவக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிருச்சு. இந்த ஊறுகாய் வந்து நம்ம உடனே சாப்பிடாம ஒரு 2 அல்லது 3 நாள் வரைக்கும் இதை வந்து அப்படியே நல்லா ஆற விட்டு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி 3 அல்லது 4 நாளைக்கு அப்புறம் நம்ம எடுத்து நம்ம சாப்பாடு எதுக்கு வேணாலும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு கோவங்காயை உப்பில் ஊற வச்சனால எக்ஸ்ட்ரா உப்பு எதுவும் நம்ம சேர்க்க வேணாம். அப்புறமா இதில் லாஸ்ட்டாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சுகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஆற வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சு இதை வந்து நம்ம ஒரு வருஷத்துக்கு வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.